Perambalur மாவட்டம் வேப்பூரில் பட்டாசு மற்றும் வெடிப்பொருட்களை பைக்கில் எடுத்து சென்ற போது வெடிச்சிதறியதில் இளைஞர் மற்றும் பள்ளிச் சிறுவன் படுகாயமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவலை செய்தியாளர் ராஜேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ராஜேஷ்குமார், வணக்கம். அந்த இளைஞர் மற்றும் பள்ளிச் சிறுவனின் நிலை தற்போது எப்படி இருக்கிறது? இந்த சம்பவம் தொடர்பான முழு தகவலை சொல்லுங்க.
நிச்சயமாக பெரம்பலூர் மாவட்டம் குன்னம் அருகே உள்ள வேப்பூர் கிராமத்தில் தான் இந்த சம்பவம் நடைபெற்றது. என்னன்னு பாத்தீங்கன்னா, குன்னத்துல வந்து சஞ்சய், வயது 24, அவங்க அப்பா கலிமூர்த்தி இருவரும் வந்து குன்னத்த பேருந்து நிலையம் அருகில் உள்ள யாழ் என்ற பட்டாசு கடை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் பாத்தீங்கன்னா காலையில திட்டக்குடியிலிருந்து ஒரு பட்டாசு கடையிலிருந்து இவருக்கு கடைக்கு தேவையான பட்டாசுகளையும் வெடிகுண்டுகளையும் வாங்கி கொண்டு இவர் தனது பல்சர் பைக்கில் ஏற்றிக்கொண்டு குன்னம் அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது வேப்பூரில் யூனியன் ஆபீஸ் எதிரில் வந்து கொண்டிருந்த போது பட்டாசுகள் அந்த சைலன்சர் பைக்கில் உள்ள சைலன்சரில் உரசி உரசி அதிகமாக தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இவர் கவனிக்காத சென்றுள்ளது நிலையில் அந்த ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கும் போது வெடி விபத்து ஏற்பட்டுள்ளது. வெடி விபத்தில் இவரது பைக் முற்றிலும் சேதமடைந்ததுடன் இவருக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. பலத்த காயம் ஏற்பட்டுள்ளதும் அருகில் வேப்பூரை சேர்ந்த ஒரு பள்ளி சிறுவன் வந்து சைக்கிளில் சென்று கொண்டிருந்தார். அந்த பள்ளி சிறுவனுக்கும் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதில் என்னவென்றால் அருகில் உள்ள ஓலைப்பாடி ஊராட்சி மன்ற அலுவலகம் மற்றும் பக்கத்தில் இருந்த சிறு சிறு வீடுகளில் அந்த வெடி வந்து சென்று விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இருவரையும் வேப்பூர் ஜிஹெச்சில் வந்து காட்டியிருக்காங்க அரசு மருத்துவமனையில. அங்க முடியலன்னு சிகிச்சை பலனின்றி மேல் சிகிச்சைக்காக அரியலூர் ஜிஹெச்சுக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. அரியலூர் அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்காக ரெண்டு பேரையும் அனுப்பியிருக்காங்க. இதனை தொடர்ந்து பொதுமக்கள் அச்சம் ஏற்பட்டதுடன் போலீசார், குன்னம் போலீசார் இதை விசாரணை நடத்தி வருகின்றனர்.
தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.